ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஆடிகிருத்திகை இல்லையா, அதனால் வீட்டில் முருகருக்கு படையல் போட்டாச்சு. அது எப்படி நான் சாமி கும்பிட்டேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் வாசலில் ஒரு கோலம், அதுக்கப்புறம் பூஜை ரூமில் எல்லா படத்துக்கும் சாமந்தியும் ரோஸும் வச்சாச்சு. பூஜை முடிஞ்ச பிறகு எடுத்த வீடியோ அது. இது வந்து பூஜைக்கு முன்னாடி நாங்கள் சாம்பிராணி போட்டுருவோம். எப்படின்னா தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதை தான் வந்து அடுப்பில் வச்சு நெருப்பு ஆனவுடனே வெளில எடுத்துன்னு போய் வச்சுடுவோம் பற்றிட்டோன்னே. அதுக்கப்புறம் அது நெருப்பு ஆன பிறகு சாம்பிராணி தூள் சாம்பிராணி வச்சு நாங்கள் போட்டு வீடு முழுக்க எப்போல்லாம் சாமி கும்பிட்றோமோ அப்போல்லாம் கண்டிப்பாக வீடு முழுக்க சாம்பிராணி புகை போட்டுருவோம். அதுதான் வந்து வீடே ஒரே மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் வாங்க இப்போ படையல் போட்டுடலாம். முருகருக்கு வந்து எப்போவுமே 3 இலை போட்டு படைக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லேயும் சரி, இங்கே என் மாமியார் வீட்லேயும் 3 இலை போட்டு தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 3 நுனி இலை போட்டுடலாம். அப்புறம் யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி படையல் போடுவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து வடை, பாயாசம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு முருகருக்கு சாமி கும்பிட்ருவாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே கிருத்திகை, அமாவாசை, மற்ற விசேஷ நாட்கள்லாம் இந்த மாதிரி இலை போட்டு சாதம் வடித்து சாம்பார், பொரியல், வடை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அதுவும் மத்தியானம் போல் தான் கும்பிடுவாங்க, காலையில் கும்பிட மாட்டாங்க. ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் மட்டும் காலையில் படையல் போட்டுருவாங்க. இப்போ 3 இலை போட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு சாப்பாடாக நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டு சாதம் வச்சிட்டோம். எப்போவுமே சாப்பிட்ற இலையில கொஞ்சமாக தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க, நிறைய வைக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சாதம் தான் வைப்போம் நாங்கள். அதுவும் புழுங்கலரிசி சாதம் தான் வடித்து வைக்கிறது. அது ஏன்னு தெரியல, அப்படியே பழகிடுச்சு. நானும் அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சாம்பார். இப்போ சாமி கும்பிட்றதுனாவே பருப்பு சேர்த்த குழம்பு தான் வைப்பாங்க. சில பேர் வந்து வெறும் பருப்பே நெய் விட்டு வச்சுருவாங்க. எங்கள் ஊர்களில் நாங்கள்லாம் வந்து சாம்பார் வந்து காய்கறி போட்டு நல்லா சாம்பார் மணக்க மணக்க ஒரு சாம்பார் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். அந்த ஒரு இலை வந்து கொஞ்சம் மடிஞ்சிருச்சு, அதனால் அதை சரி பண்ணி சரி பண்ணி பார்த்தா அப்புறம் கடைசியாக தான் சரியாக வந்திருக்கு. இப்போ படைக்கிறதுனாவே உளுந்து வடை தான் செய்வாங்க. 3 இலை தானே, அதனால் ரெண்டு ரெண்டு வடையாக வச்சாச்சு. யாரெல்லாம் செஞ்சீங்கன்றதை சொல்லுங்கள். சில பேர் கடலைப்பருப்பு வடை செய்வாங்க. இந்த பொரியல் வந்து அவரைக்காய் பொரியல், தேங்காய் எதுவும் போடலை, வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு அவரைக்காய் அப்படியே வதக்கி வச்சாச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருந்தேன். அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா மசித்த மாதிரி ஒரு வறுவல் நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு செஞ்சுருவோம் வீடியோவில், பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. எல்லாருக்கும் தெரியும், பட் எங்கள் வீட்டில் எப்படி நான் செய்கிறேன்றதை வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாயாசம் வந்து டம்ளரில் ஊற்றி வச்சிடலாம்.
சில பேர் இலையில ஊற்றி வைப்பாங்க. நாங்கள் வந்து டம்ளரில் ஒரு வெள்ளி டம்ளர் வச்சுருக்கேன். அந்த டம்ளரில் தான் பாயாசம் பண்ணும்போது இந்த பௌர்ணமி பூஜைக்கெலாம் அந்த டம்ளரில் தான் பாயாசம் வச்சிடுறது. அது வந்து நடு இலையில வச்சாச்சு. இப்போ அடுத்தது சாமி கும்பிட்டுனா வெளியிலேருந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு உள்ளே வந்துடுவோம். அதான் எங்கள் வீட்டு சாமி கும்பிட்றது. நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்தது கடைசியாக கொஞ்சம் ரசம் வந்து படைக்கிற இலைக்கு விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரசம் ஒரு ஒரு ட்ராப் தான், ஒரு கரண்டியில் எடுத்து 3 இலைக்கும் விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது என்னோடய வீடியோஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்தது சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
ஒரு
1:30 மணி போல் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து இந்த டைம் வந்து எப்போன்னா நீங்கள் 3:30 மணிக்கு நான் வந்து வடபழனி கோவில் போயிட்டு வந்துடலாம், சாமி கும்பிட்டுட்டு முருகரை பார்க்காம இருந்தால் எப்படி, உடனே ஒரு 3:30 போல் வீட்டிலேருந்து கிளம்பி போனேன். சொல்ல நம்பவே மாட்டீங்க, ஃபுல்லாக காலியாக தான் இருந்தது, கூட்டமே இல்லை. அதனால் நான் பாட்டு வேகமாக நடக்கும்போது தான் இந்த வீடியோ எடுத்தேன். வேகமாக நடந்து போனால் தான் சீக்கிரம் போக முடியும். ஏன்னா காலியாக இருக்குது, ஸ்பீடாக உள்ளே போயாச்சு. பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. அதுக்கப்புறம் உற்சவர் வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. க்ரீன் கலரில் பட்டுடுத்தி அழகான முருகரோட அலங்காரம் சூப்பராக இருந்தது. நீங்களும் பார்த்துக்கோங்க. நானும் அப்படியே பார்த்துட்டு ஒரு 4:30க்கெலாம் வீட்டுக்கே வந்தாச்சு. அதாவது என்ன சொல்கிறதுனா 3:30 4 ஓ கிளாக்லாம் போனீங்கன்னா வடபழனி கோவிலில் காலியாக இருக்கும். ஈவினிங் ஒரு 6 மணிக்கு போனீங்கன்னா ஆர்ச் வரைக்கும் நிற்கிதுங்க. நான் நிறைய தடவை போயிருக்கேன். இந்த